தமிழக சட்டசபையில் கவர்னர் உரை, பட்ஜெட், துறை மானிய கோரிக்கைகள் விவாதத்தில் அரசின் சார்பில் பல்வேறு புதிய திட்டங்கள் அறிவிக்கப்படும். இந்த அறிவிப்புகள் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர், தலைமைச் செயலர், முதல்வர் நிலையில் ஆய்வு செய்யப்படும். கடந்த 2021 புதிய ஆட்சி அமைந்த பின் நடப்பு நிதியாண்டு வரை 8634 அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதில் 4516 அறிவிப்புகளுக்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு அமல்படுத்தப்பட்டுள்ளன. அதில் 3455 அறிவிப்புகள் தொடர்பான பணிகள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் 256 அறிவிப்புகள் செயல்படுத்த சாத்தியக்கூறு இல்லை என்பதால் அவற்றை கைவிட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவை தவிர அரசாணை நிர்வாக உத்தரவுகளுக்காக 381 அறிவிப்புகள் நிலுவையில் உள்ளன. இந்த விவரங்கள் தலைமைச் செயலர் தலைமையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டன. செயல்படுத்த முடியாது என்று தெரியவந்த அறிவிப்புகளை கைவிட நடவடிக்கை எடுக்கும்படி சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு தலைமைச் செயலர் முருகானந்தம் உத்தரவுகள் பிறப்பித்துள்ளார். அதன்படி எரிசக்தி துறை வெளியிட்ட மின் கேபிள்களை புதைவட கேபிள்களாக மாற்றும் திட்டம், சென்னையில் நியூ ஆவடி சாலை, பெரம்பூர் பேரக் சாலை விரிவாக்க திட்டம், நந்தனம் அண்ணா சாலையில் உயர் கட்டடங்களை இணைக்கும் வான் பாலம் அமைக்கும் திட்டம் உள்ளிட்ட அறிவிப்புகள் கைவிடப்படுகின்றன. இவ்வாறு அவர் கூறினார். ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது என்றால் அதை செயல்படுத்துவதற்கான குறைந்தபட்ச சாத்தியக்கூறு இருக்கிறதா என்பதை அதிகாரிகள் தான் ஆய்வு செய்து தெரிவிக்க வேண்டும். நிலம், நிதி சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளால் சில திட்டங்களை செயல்படுத்த முடியாத நிலை ஏற்படும். ஆனால் சாத்தியக்கூறுகளை பார்த்து வெளியிடப்பட்ட அறிவிப்புகளும் நிலுவையில் இருப்பதை தவிர்க்க மேலதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இந்த நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai வெளியிட்டுள்ளது. ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெற்றி விளம்பரத்திற்காக அறிவிப்புகளை வெளியிட்டு 4 ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றி வந்த திமுக அரசு தற்போது சட்டசபையில் வெளியிட்ட 256 திட்டங்களை நிறைவேற்ற சாத்தியமில்லை என்பதால் கைவிடுவதாக முடிவெடுத்துள்ள செய்தி வெளியாகியுள்ளது. கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் 10% கூட முழுமையாக நிறைவேற்றாமல் நாளொரு நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருந்த திமுக அரசின் லட்சணம் ஆட்சியின் இறுதி ஆண்டில் பல்லிழித்துக் கொண்டிருக்கிறது. சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். சொன்னது எதையும் செய்யவில்லை என்பதற்கான சாட்சி கைவிடப்பட்ட இந்த 256 அறிவிப்புகள் தான். 4.5 ஆண்டுகால திமுக ஆட்சியில் சொல்லாமல் செய்தது ஊர் ஊராக அவரது தந்தையின் சிலை வைத்தது மட்டும்தான் என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் திமுக தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் வெளியிட்ட அறிவிப்பு மற்றும் வாக்குறுதிகள் எல்லாம் கடைசி நேரத்தில் முடியாது என சொல்லிவிட்டு தேர்தலை சந்திக்க உள்ளது என்றும், இந்த முறை எப்படி மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்வார்கள் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.